வாங்க இப்போ கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 5 நிமிஷத்தில் கொழுக்கட்டை செய்கிறது சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நான் அதுக்கு வேர்க்கடலை பூரணம் தான் வைக்க போகிறேன். அது வந்து கெட்டும் போகாது சீக்கிரத்தில். கொழுக்கட்டை வேர்க்கடலை செய்கிறப்போ வந்து சீக்கிரம் கெடாது. அதனால் வேர்க்கடலை பூரணம் ஈஸியாகவும் செய்யலாம். வந்து தேங்காயெல்லாம் துருவிட்டு கிடக்க வேண்டியதில்லை. இது ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். 2 நாளைக்கு இருந்தாலும் கெட்டு போகாது. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நம்ம வந்து வேர்க்கடலையே வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவு வேர்க்கடலை. நான் உங்களுக்கு கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து எப்பயுமே தேங்காய் போட்டு தான் செய்வோம். நம்ம தேங்காய் போட்டும் செய்யலாம். இதுலேயும் தேங்காய் பல்லாக கீறி போட்டு அடிச்சுக்கலாம். நீங்கள் வெறுமனே அவசரத்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெறுமனே வேர்க்கடலையை வச்சு செய்யலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏலக்காய், வெல்லம் இது எல்லாத்தையும் மிக்சியில் ஒன்றா அடிச்சுட்டு செய்யணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். கலரும் மாறிடக்கூடாது. அதனால நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். கலர் மாறிட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து நம்ம ஆறின பிறகு பவுட்ரு பண்ணிக்கலாம். தோல் எடுத்துட்டும் பவுட்ரு பண்ணலாம். தோல் இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு கிளறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடாகட்டும். கொஞ்சமாக அதில் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அதுக்கு அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு,
பாத்தியா?
லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா வந்து ஒட்டாமல் வரும். அதுதான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன், அதை அதில் போட்டுடலாம்.
இங்க பாரு. அம்மா, இங்க பாரும்மா. அம்மா, இங்க பாரு.
தண்ணி நிறைய தான் வச்சுருக்கேன். இன்னொரு அரை கப்பு போட்டுக்கலாம். 1.5 கப்பு போட்டிருக்கேன்.
என்னம்மா கோட் சூட்ல போட்டுருக்காங்க?
ஏ பொண்ணுமா, எல்லாம் பையனும் பேசி யூஸ் பண்றாங்களா?
அப்படியே கிளற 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 அப்படியே திக்காக வந்துடும்.
என்ன பையனோட பொண்ணு வச்சுட்டாங்க.
இப்போ நம்ம இந்த எண்ணெய் விட்டதுனால ஒட்டாது, அதுக்கு தான் அந்த எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கணும். அது வந்து வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலாக விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், மாவு ரெடி ஆகிட்டு நல்லா வெண்ணெய் மாதிரி வந்துருக்கு பாருங்கள் மாவு. அது அப்படியே ஆறட்டும், நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். மாவு அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், வேர்க்கடலை, வெல்லம் எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒன்றா சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கடைசியே பாரு.
வேர்க்கடலையை மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். நான் தோலோடு தான் போடுறேன். தோலில் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். தோலோடு தான் போடுறேன். இதை அடிச்சுட்டு இது கூட வெல்லமும் போட்டு ரெண்டையும் ஒன்றா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏலக்காய் பவுட்ரும் அடுத்தது லாஸ்ட்டாக போட்டுக்கணும். ஏலக்காய் பவுட்ரும் அதில் கலந்துக்கணும் கொஞ்சம். இப்போ வேர்க்கடலை இங்கே பாருங்கள், பவுட்ரு அடிச்சிட்டேன். வெல்லமும் அதிலே மிக்சிலே போட்டு அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். அதில் ஏலக்காய் போட்டால் தான் அந்த வாசனை வரும்.
அப்புறம் மறுபடியும் பண்ண போறியா?
கொழுக்கட்டை பண்ணி காமிக்கிறேன்.
எதுக்குமே மறுபடியும் கொழுக்கட்டை பண்ற? இன்னைக்கு Vinayagar டே, அதனால எல்லாமே பண்ணுவியா?
ஆமாம்,
சரி, ஒரே ஒரு கல்.
இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா அந்த பாருங்க இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை மாவு மேல் மாவை நம்ம வந்து அச்சு இருந்தால் அச்சில் வச்சு அழகாக பண்ணிக்கலாம். இப்போ அச்சு எங்கே இருக்குன்னு தெரியல, நான் கையில் தான் தட்டி உங்களுக்கு காமிக்க போகிறேன். லைட்டாக எண்ணெயை வந்து கையில் தொட்டுக்கிட்டு அழகாக மாவை கொஞ்சம் எடுத்து இந்த பாருங்க, நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது மாவு, நல்லா வெந்துருச்சு. நல்லா பஞ்சு மாதிரி வரும் கொழுக்கட்டை. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வெண்ணெய் மாதிரி இருக்குது மாவு. இது வந்து அச்சு இருந்தால் ஈஸியாக செய்யலாம். இப்போ அச்சு இருக்குன்ட்டு, ஆனால் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்கு அச்சு இல்லை. நான் அதனால் கையில் கொஞ்சோண்டு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் மோதகம் மாதிரி தான் செய்கிறேன். அப்படியே கொஞ்சம் வச்சுட்டு நான் ஏற்கனவே ஒரு 5-6 செஞ்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு வேக வச்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு 5-6 நான் செஞ்சுட்டேன். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் மீதியெல்லாம் உங்களுக்கு நான் அப்புறம் காமிக்கிறேன். செஞ்சுட்டு எல்லாத்தையும் ஆவி வந்துட்டு இட்லி பானையில் அப்படி வச்சுக்கலாம். நம்மளோட கொழுக்கட்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 6 தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போது இது வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக அப்படி இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது கொழுக்கட்டை. சூடாக இருக்கிறதுனால எடுக்க முடியல, நான் அவசரத்துக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். பாருங்கள், பூரணமும் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கு. தெரியுதா? இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டாட்டா, பாய்.